மிதுன ராசிக்காரர்கள்லாம் பிறந்ததிலிருந்தே கஷ்டப்படுபவர்கள். மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுது ஜெயிப்பார்கள் என்றால் சனியுடைய அனுகிரகம் அவர்கள் வாழ்வில் வரும் பொழுது ஜெயிப்பார்கள். உங்க கம்பெனி யாருக்குமே தெரியாது இது வரைக்கும். இப்போ உங்க கம்பெனி உலகத்துக்கே தெரியும். உங்களுடைய ஐடியாவை வச்சு உங்களுடைய தொழிலில் முன்னேறதுக்கான வழியை கண்ணில் காட்டி விடுவார். உங்களுடைய சகோதரர்கள் உங்களோட கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுவாங்க, அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை, ஃபயர்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைனா. அதாவது வாழ்க்கையிலே வறுமை அப்படிங்கிறது தான் உலகின் பெரிய நோய். எல்லாரும் சொல்லுவாங்க உலகின் பெரிய நோய் எது? நம்ம சொல்லுவோம் இந்த நோய் அந்த நோய், உயிர்கொல்லி நோய், ஆட்கொல்லி நோய், அந்த நோய் இந்த நோயெல்லாம் சொல்றோம். நான் சொல்லுகிற நண்பர்களே, உலகின் மிகப்பெரிய நோய் என்ன தெரியுமா? வறுமை. வறுமை நான் அனுபவிச்சு வளர்ந்தவன். அந்த அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். வறுமை என்பது என்னவென்றால், நாம் சின்ன வயசுலேருந்து எதற்கு சொல்றேன்னா, மிதுன ராசிக்காரர்கள்லாம் பிறந்ததிலிருந்தே கஷ்டப்படுபவர்கள். நான் 100க்கு 99 ஜாதகம் பார்த்துட்டேன். மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அவர்களுடைய இளமை காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா வறுமை சார்ந்ததாகவே இருக்கும். அவங்க அப்பா ஒரு சாதாரண வேலையில் இருப்பார், நீங்கள் ஒரு சாதாரண வேலை தான் உங்களுக்கு கிடைக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுது ஜெயிப்பார்கள் என்றால் சனியுடைய அனுகிரகம் அவர்கள் வாழ்வில் வரும் பொழுது ஜெயிப்பார்கள். இதையும் நான் கண்கூடாக கண்டிருக்கிறேன். அவ்வகையிலே பத்திலே சனி சார், டான், இந்த டான் யாரு? சனி பகவான். சனி பகவான் பத்துல வந்துட்டார். இனி எல்லாம் சுகமே. பத்திலே வந்த சனி பகவான் என்ன தருகிறார்? பிராண்டிங். உங்க கம்பெனி யாருக்குமே தெரியாது இது வரைக்கும். இப்போ உங்க கம்பெனி உலகத்துக்கே தெரியும். காரணம் என்ன? நேரம் வந்துருச்சு, தெரிய வருது. இத்தனை நாள் இதை யோசிக்கல, இப்ப யோசிக்கிறீங்க. சார், நமக்கான கேள்வியும் பதிலும் நமக்குள்ளே அமைந்திருக்கிறது. நாம் நம்மை நோக்கி கேட்டுக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இத்தனை நாள் ஏன் இந்த ஐடியா வரல? வரல, ஏன்னா ஃபோக்கஸ் பண்ணல. நான் அடிக்கடி சொல்லுவேன், சார் செம்ம ஐடியா, இனிமே இது ஒர்க் அவுட் ஆயிடும் சார், எனக்கு ஐடியா வந்துருச்சு அப்படிம்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், உங்கள் நல்ல நேரம் வந்துருச்சு. குட் டைம் அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க? குட் டைம்னா கூரை பிச்சுட்டு கொட்ட போகுதுன்னு நினச்சிங்களா? அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே நடக்காது. குட் டைம்னா என்ன தெரியுமா? நீங்கள் நிறைய பிரெயின் ஸ்ட்ரோம் பண்ணணும். இப்போ நான் அண்ணன் வந்திருக்காங்க, இப்போ இவர்கிட்ட பேசணும். இப்போ யாராவது வராங்க வீட்டிலனா, நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது, இது நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் அப்படி பண்ணலாமேன்னு சொல்லுவாங்க. அடடா, இந்த ஐடியா நமக்கு வராமல் போயிடுச்சே அப்படின்னு நம்ம யோசிப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்களே, பத்திலே சனி பகவான் வரும்பொழுது உங்கள் கேட்டை ஈஸியாக திறந்து விட்டுருவார். அவ்வளோதான். உங்களுடைய ஐடியாவை வச்சு உங்களுடைய தொழிலில் முன்னேறதுக்கான வழியை கண்ணில் காட்டி விடுவார்.
சாதாரண விஷயம் தான், இத்தனை நாள் உங்க கண்ணுக்கு தெரியாமல் இருந்துருச்சு, அவ்வளோதான். Good time is nothing but initiation, bad time is nothing but over confidence. Bad டைம்னா என்ன? போடா எனக்கு மிஞ்சின யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதான் பேட் டைம். குட் டைம் உங்களுக்கு வந்துருச்சு. ராசியிலே குரு. யாரு குரு? குரு பகவான் 5 7 9 பார்க்கிறார். ஏழாம் இடமாகப்பட்ட வெளிநாட்டு யோகங்களை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். 10லே சனி. எவ்வளவு பெரிய சிறப்பான விஷயம். பிராண்டு புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை, ஃபயரு. பிராண்ட் ஆக போறீங்க. என்ன கடை? நான் நல்லா சர்வீஸ் பண்ணுறேன் சார், எங்கள் ஹோட்டலில் தான் சார் எல்லாரும் இட்லி வாங்கி சாப்பிடுவாங்க, ஆனால் எங்கள் கடை பேர் ரீச் ஆகலை. காரணம் நீங்கள் தான். ஏன் ரீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணல? ட்ரை பண்ணுங்க. பேர் ரீச் ஆனால் தான் கடை ஓடும். பேரை ரீச் பண்ண வைங்க. ஸோ அதை நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க மிதுன ராசிக்காரர்கள். ரைட். 11 கூடைய செவ்வாய் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். யாரு? லாபாதிபதி தனாதிபதி வீட்டில் இருக்கிறார். அப்போ பணம் வரப்போகுது. 5 கூடைய யோகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார் மீனத்தில். இதை விட சிறப்பான ஒரு நேரம்னு எதுவும் கிடையாது. 5 கூடைய சுக்கிரன். ஸோ சுக்கிரனோடு சேர்ந்த சனியோடு ரெண்டு பேரும் சேர்ந்து மிகப்பெரிய யோகங்களை தருகிறார். உங்களுடைய 12ஆம் வீட்டிலே 3 கூடைய சூரியன் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். 1 4 கூடிய ராசியாதிபதி புதனோடு வேற சேர்ந்து விட்டார். அப்ப என்ன ஆகுது? விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. திடீர் யோகம், அரசு சம்பந்தப்பட்ட யோகம். ஏன்னா சூரியன் இல்லையா, அரசு சம்பந்தப்பட்ட யோகம், சோலார் சம்பந்தப்பட்ட யோகம், வெப்பம் சம்பந்தப்பட்ட, கேஸ் சம்பந்தப்பட்ட, எப்படி வெப்பம் கேஸ் தலைமைத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம். சூரியன்னா என்ன? ஹார்ட் சம்பந்தப்பட்ட, மூளை சம்பந்தப்பட்ட கருவிகள், அதற்கான மருந்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்கள் சேல்ஸ் நல்லா இருக்கும். நீங்கள் நிறைய இடங்களுக்கு சென்று உங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகள், இருதயத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கான கருவிகள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஸ்கேன், அந்த மிஷின்லாம் நீங்கள் சேல் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். குரு பகவான் உடம்புல உட்காந்து பொன்னார் மேனியன் தங்கமாக கொடுக்குறார். தொடர்ந்து நற்பலன் தான். 3ஆம் இடத்து கேது சகோதர பாவங்களில் ஒரு பிரச்சனை உண்டாக்குவார். உங்களுடைய சகோதரர்கள் உங்களோட கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுவாங்க, அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. 9ஆம் இடத்து ராகு உங்களுடைய அப்பா ஸ்தானம், உங்களுடைய பித்ருஸ்தானம். அப்பா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அப்பாவோட உடல்நிலையில ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை மட்டும் பிரச்சனை பண்ணுவார். மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்குது. மிதுனராசிக்காரர்கள் மே மாதம் கலக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கி இருக்கிறோம். பெனாங் நகரத்திலே மலேசியா வாழ் மக்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வார வாரம் வருகிறேன், மலேசியா வருகிறேன். மக்கள் மலேசியாவர்கள் இதெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. உங்களை சந்திக்க விரும்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம்.
தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறை பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.